டெல்லியில் உள்ள பரபரப்பான சாந்தினி சவுக் சாலையில் ஆயிரக்கணக்கான நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்து வருகிறார் கிஷோர்லால். ஆனால் இவர் ஒரு மருத்துவர் அல்ல. கடந்த 30 ஆண்டுகளாக இந்த சாலையோரத்தில் தான் இவர் பல் மருத்துவம் பார்த்து வருகிறார். மருத்துவமனைக்கு செல்ல முடியாதவர்களுக்கு இவர் குறைந்த செலவிலேயே பல் மருத்துவம் செய்கிறார். இது சட்டவிரோதமான மருத்துவ நடைமுறை என்ற போதிலும் மக்கள் இவரையே நாடுகின்றனர்.
मुझे 30 साल हो गए।
நான் இந்த தொழிலை கடந்த 30 ஆண்டுகளாக மேற்கொண்டு வருகிறேன்.
सीखा तो
பீகார் மாநிலம் பூர்ணியாவில் உள்ள ஒரு கிளினிக்கில் பல் மருத்துவம் கற்றுக்கொண்டேன்.
हमारे
எனக்கு நிலையான எண்ணிக்கையில் நோயாளிகள் வருவதில்லை.
கிஷோர்லால் பற்களை பிடுங்குவது, சொத்தை பற்களை சரி செய்வது, நீக்குவது என ஒரு பல் மருத்துவர் செய்யும் அனைத்து வேலைகளையும் செய்கிறார். ஆனால் முறையான பயிற்சி ஏதுமில்லாமல் இவர் மேற்கொள்ளும் மருத்துவத்தை நோயாளிகள் எப்படி பார்க்கின்றனர்?
मैं बहुत दिन से जानता हूँ, आता हूँ।
நான் பல ஆண்டுகளாக இங்கு சிகிச்சைக்கு வருகிறேன்.
हाँ, पैसा लगता है बहुत ज़्यादा, सही भी काम भी नहीं होता है।
உரிமம் உள்ள மருத்துவர்கள் கூட சரியாக மருத்துவம் செய்ய மாட்டார்கள்.
यहाँ कम पैसा में अच्छा भी काम बहुत साल तक।
ஆனால் இங்கு மிக குறைந்த கட்டணத்தில் நல்ல மருத்துவம் கிடைக்கிறது. இதனால் பிறரையும் இங்கு மருத்துவம் பார்க்க பரிந்துரைத்துள்ளேன்.
मैं दूसरा से भी कहता हूँ चलो फलना जगह है ना दांत।
இந்த துருப்பிடித்த குறடு வீட்டில் தயாரித்த மருந்தை வைத்துதான் கிஷோர்லால் போன்றவர்கள் ஒவ்வொரு நாளும் பல நோயாளிகளுக்கு மருத்துவம் பார்த்து வருகின்றனர். அரசு மருத்துவமனைகளில் கூட்டம் அலைமோதுவதும் தனியார் மருத்துவமனைகளில் அதிக கட்டணம் வசூலிக்கப்படுவதுமே மக்கள் இதுபோன்ற சாலையோர பல் வைத்தியர்களை தேர்வு செய்ய காரணம் என சமூக ஆர்வலர்கள் கூறுகின்றனர்.
पटरी पर बहुत
சாலையோரங்களில் மருத்துவம் செய்வதில் பல சவால்கள் உள்ளன. குறிப்பாக மழை, புயல்கள் என பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியுள்ளது. இருப்பினும் நோயாளிகளுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படாத வகையில் உபகரணங்களை சுத்தம் செய்கிறேன்.
हमारा काम तो
இல்லையென்றால் அவர்களுக்கு தொற்றுநோய் ஏற்படும் ஆபத்து உண்டாகும்.
इन्फेक्शन हो जाएंगे, दिक्कत होगी।
உரிமமில்லாமல் மருத்துவம் பார்க்கும் நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க இந்திய சட்டம் வலியுறுத்தும் நிலையிலும் அதில் உள்ள ஓட்டைகளை பயன்படுத்தி இது போன்ற நபர்கள் பொதுவெளியில் இயங்குகின்றனர்.
Well, laws are there and there are surprise check
உரிமம் பெறாத மருத்துவர்களுக்கு எதிராக சட்டங்கள் உள்ளன. ஆனால் அதை அமல்படுத்துவதில் சிக்கல் உள்ளது.
body
திடீர் சோதனைகள் நடத்தப்பட்டாலும் கூட குறைந்த செலவில் மருத்துவ வசதியை ஏற்படுத்துவதுதான் இந்த பிரச்சனைக்கு தீர்வாக அமையும்.
patients who are poor, they drop in corporate hospitals, and when the bill
கடந்த சில ஆண்டுகளாக மக்களிடம் ஏற்படுத்தப்பட்ட விழிப்புணர்வு காரணமாக கிஷோர்லால் போன்ற சாலையோர பல் வைத்தியர்களின் எண்ணிக்கை குறைந்துள்ளது. இதில் பல பாதிப்புகள் உள்ள போதிலும் தனியார் மருத்துவமனைகளில் மருத்துவ செலவு செய்ய முடியாத ஏழை எளிய மக்கள் இது போன்ற சாலையோர வைத்தியர்களை நம்பித்தான் வாழ்கின்றனர்.